வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரியத் தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லி இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்லப் போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்படத் தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து 100% தெரிய ஆரம்பிக்கும். கடந்த காலத்தில் உங்களுக்கு கை கொடுக்காத அதிர்ஷ்டம் இப்பொழுது செயல்படுவதை பார்ப்பீர்கள். இதுவரை தடைப்பட்டு நின்ற உங்கள் வேலைகள் மீண்டும் ஆரம்பிக்கும். உழைப்பின் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்காமல் இருந்திருக்கும். முடிக்கவிருக்கும் வேலைகளில் தடைகள் ஏற்பட்டு அதிர்ஷ்டம் எனக்கு துணை நிற்கவில்லை என்ற உணர்வு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். கடினமாக உழைக்காதவர்கள் யாரும் இல்லை. ஒரு ரிக்ஷா ஓட்டுநரும் கூட உழைக்கிறாரு. ஆனால் அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும்போதுதான் ஒரு தனிநபர் சிறந்து விளங்குகிறார். இது போன்ற முதல் அறிகுறியை டிசம்பர் மாதம் முடிவதற்குள் விருச்சிக ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். உண்மைக்கு நிரூபணம் தேவையில்லை. உங்கள் அதிர்ஷ்ட காரணி முழுமையாக உங்களுக்கு செயல்படுவதை காண்பீர்கள். இந்த அறிகுறியின் கீழ் நீங்கள் வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது தொடர்பான சில நிகழ்வுகள் தானாகவே உங்களுக்கு சாதகமாக அமையப் போகின்றன. வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை தொடர்பான தடைப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக மாறும். இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் தொடக்கத்தில் இருந்து தெரிய ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்கள் பேச்சு, சிந்தனை, நடத்தை, இயல்பு ஆகியவற்றில் ஒருவித எதிர்மறைத்தன்மை சூழ்ந்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையையும் சமநிலைப்படுத்த தெரிந்த சக்தி வாய்ந்தவர்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் கடந்த காலத்திலே இந்த வேலை எனக்கு நடக்குமா நடக்காதா, இதை என்னால் செய்ய முடியுமா முடியாதா என்று உங்கள் மனதிற்குள்ளே நீங்கள் நொறுங்கி போயிருப்பீர்கள். ஏனெனில் கடந்த காலத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் நீங்கள் செய்ய ஆரம்பித்த நல்ல காரியங்களின் முடிவுகள் கூட உங்களுக்கு எதிர்மறையாகவே வந்திருக்கும். கடந்த கால முடிவுகள் நன்றாக இல்லாத போது ஒருவர் மனம் தளருவது இயல்பு. இதை நீங்கள் நீண்ட காலமாக சந்தித்து வந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த இரண்டாவது அறிகுறி சத்தமாக சொல்லுகிறது, இப்பொழுது உங்கள் ஆளுமையின் நிலை எதிர்மறையில் இருந்து நேர்மறை பாதைக்குள் நுழையப் போகிறது. சற்று முன் நான் சொன்னது போல உண்மைக்கு நிரூபணம் தேவையில்லை. இதன் பலன்கள் உங்களுக்கு தானாகவே தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ஆளுமையில் நேர்மறை மனப்பான்மை உருவாகும். உங்கள் பேச்சு, சிந்தனை, நடத்தை, இயல்பு ஆகியவை நேர்மறை தன்மையை நோக்கி நகரத் தொடங்கும். கடந்த கால வரலாற்றை முறியடித்து நீங்கள் எடுத்த முடிவுகள், அது அதீத நம்பிக்கையுடன் எடுத்ததாக இருந்தாலும், பழிவாங்கும் எண்ணத்தில் எடுத்ததாக இருந்தாலும், அல்லது பயத்துடன் எடுத்ததாக இருந்தாலும் அவை அனைத்தும் தவறாக இருந்தன. ஆனால் இப்போது நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் முற்றிலும் சரியான பாதையில் செல்லும். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். உங்கள் எதிர்மறையான மனநிலை நீங்கி உங்களை மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாற்றப்போகிறது. இந்த நிலை டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போவதை காண்பீர்கள். மூன்றாவது பெரிய அறிகுறி, இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல விதத்திலே செயல்படும். கடந்த காலத்தில் நீங்கள் தொடர்ந்து உழைத்தீர்கள், ஆனால் பலன்கள் வரவில்லை. தொழில் தொடர்பான பயணங்கள் மேற்கொண்டீர்கள், பலன்கள் வரவில்லை. இளைய சகோதர சகோதரிகளுடன் உங்கள் உறவில் ஏற்ற இரக்கங்கள் இருந்தன. இந்த எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் நீங்கள் வெளியே வருவீர்கள். உங்கள் முடிவுகள் சரியான திசையில் செல்லும். உங்கள் கடின உழைப்புக்கான முழுமையான பலன்கள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் உறவில் இனிமை காணப்படும். நீங்கள் தொழில் தொடர்பான பயணம் மேற்கொண்டால் அதில் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்து மாணவராகவும் இருந்தால் கடந்த காலத்தில் கடுமையாக உழைத்த போதிலும் போட்டித் தேர்வுகளில் ஒரு எண் அல்லது சில எண்ணில் நீங்கள் மீண்டும் மீண்டும் தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். உயர்கல்விக்காக நீங்கள் செய்யும் முயற்சிக்கு 100% பலன் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனெனில் இனிமேல் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் சரியாக பயன்படுத்த தொடங்குவீர்கள். கடந்த காலத்திலே நீங்கள் ஒரு பழக்கமான பாதையை பின்பற்றி வந்தீர்கள். ஆனால் இப்பொழுது உங்கள் சிந்தனை, புரிதல், முடிவெடுக்கும் திறன் ஆகியவை வேறு விதமாக செயல்படும். இது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை பெற்றுத்தரும். நான்காவது பெரிய அறிகுறி, இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து நுழையப் போகிறது. உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள உருவாகும். ஐந்தாவது மற்றும் மிகச்சிறந்த அறிகுறி, இந்த கலியுகத்தில் அனைவரும் அடைய விரும்பும் ஒரு விஷயம். கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் நிறைவேற்ற முடியாத எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு காரணத்தாலே தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது பாருங்கள், டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளே கடந்த காலத்தில் நிறைவேறாத ஒரு ஆசை, ஒரு விருப்பம் இந்த நவகிரகங்களின் கணக்கீட்டின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. இது உங்கள் விருப்பத்தை, ஆசையை நிறைவேற்றும். மேலும் கடந்த காலத்தில் தொடர்ந்து ஏற்பட்ட நஷ்டங்களால் பொருளாதார ரீதியில நீங்கள் பலவீனம் அடைவதை கண்டீர்கள். இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது. நீங்கள் சரியாகத்தான் கேட்டீர்கள். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், பணத்தட்டுப்பாட்டால் தடைப்பட்ட உங்கள் வேலைகள், நீங்கள் யாருக்காவது கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருப்பது, அல்லது உங்களுக்கு பணம் கொடுத்தவர் உங்கள் முன் நிற்பது போன்ற மன அழுத்தத்தை உருவாக்கிய சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபடப் போகிறீர்கள். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. கடந்த காலத்திலும் பணம் வந்தது, ஆனால் அது எங்கே போனது என்று உங்களுக்கு புரியவில்லை. இப்போது பாருங்கள், உங்கள் வங்கிக் கணக்கு மெதுவாக வலுவடைவதை காண்பீர்கள். வரும் பணத்தை செலவழிக்காமல் எப்படி சேமிப்பது என்பதில் உங்கள் முடிவுகள் செயல்படும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பெரிய இழப்புகள் நீங்கி அவை லாபமாக மாறிக்கொண்டிருப்பதையும் காண்பீர்கள். இந்த மாற்றம் இந்த டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில நுழையவில்லை என்றால் என்னிடம் கேளுங்கள். பாருங்கள், நீங்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் நிலம், வீடு அல்லது வாகனம் வாங்க விரும்பினால், உங்கள் வாழ்க்கையில ஒரு சௌகரியத்தை சேர்க்க விரும்பினால், அதற்கான திட்டம் நீண்ட காலமாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால் தாமதம் ஏற்பட்டிருந்தால் அந்த நிலை உங்கள் வாழ்க்கையில டிசம்பர் மாதம் இறுதிக்குள் நுழையத் தொடங்கும். இந்த வருட கடைசியில உங்கள் ஒரு ஆசை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றப்படுவதை காண்பீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு மாற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை தரும் காலம். நீங்கள் எதையும் ஆழமாக சிந்திக்கும் ராசி. அதனால் கடந்த சில மாதங்களில் மன அழுத்தம் அல்லது உறவுகளை விட்டு தூரம் இருந்திருந்தாலும் இந்த புதிய காலம் அதை சரி செய்யும் நேரம். அதற்காக உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் அருளை பெறுவது முக்கியம். பரிகாரம் 1. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு பூ, வெல்லம், நெய் நெய்வேதியம் வையுங்கள். ஓம் அங்காரகாய நமஹ அல்லது ஓம் மங்களாய நமஹ என்று 11 முறை ஜெபியுங்கள். இது உங்களின் மன ஆற்றலை வலுப்படுத்தி எதிரிகள் அல்லது தடை எனும் சக்திகளை நீக்கும்.
பரிகாரம் 2, சிவபெருமானை வழிபடுவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் பலனை தரும். மாதத்தில் குறைந்தது 2 திங்கள் கிழமைகளில் பால் அபிஷேகம் செய்யுங்கள். இது உள் அமைதியையும் சாந்தத்தையும் அதிகரிக்கும். பரிகாரம் 3, விருச்சிக ராசி நீர் தத்துவ ராசி என்பதால் நீரை மதித்து நடத்துங்கள். பசுமை நிலை காக்க மரம் நடுவது அல்லது நீர் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யுங்கள். இது உங்கள் கிரக பலன்களை மெதுவாக மேம்படுத்தும். பரிகாரம் 4, தினமும் இரவு நேரம் 5 நிமிடம் தியானம் செய்து உங்கள் மனதில் இருக்கும் கோபம், பழி, வேதனை அனைத்தையும் விடுவிக்க முயலுங்கள். இது செவ்வாயின் ஆவேசத்தை சமநிலைப்படுத்தும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு மன அமைதி, தொழில் வளர்ச்சி, உறவுகளில் நம்பிக்கை தரும். செவ்வாய் பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய சக்தியுடன் முன்னேறட்டும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026 ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.